Friends, welcome to our channel. நான் உங்கள் Hema, Reiki master, flower therapist and tarot reader. இன்றைக்கி நம்ம லவ் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்களுக்கு இந்த வாரம் எப்படி அமைய போகுது, எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். அவங்களோட எதிர்பார்ப்புகள் என்ன, சவால்கள் என்ன, யூனிவர்ஸ் ஏஞ்சல்ஸ் கைடன்ஸ் என்னன்னு பார்க்கலாம். ரீடிங் பார்க்குறதுக்கு முன்னாடி எல்லாருக்கும் thank பண்ணுறேன். நம்மளோட சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் கொடுங்க, தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள் கைஸ். வாங்க இப்போ நம்ம ரீடிங்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து கலெக்டிவ் ரீடிங், எனர்ஜி ரீடிங். இது நிறைய பேர் பார்ப்பீங்க. நான் சொல்கிற விஷயங்கள், நான் சொல்கிற சுச்சுவேஷன் இதெல்லாம் வந்து ஒரு சிலருக்கு எல்லாமே இருக்கும். ஸோ அந்த அந்த கைடன்ஸ் வந்து உங்களை எல்லாருக்கும் அந்த இது வந்து எல் இது எல்லாமே உங்களுக்குன்னு நீங்கள் எடுத்துக்கலாம். ஒரு சிலர் வந்து ஒவ்வொரு விஷயத்தில் லேக் ஆகிருப்பீங்க. அந்த லேக்கிங்க்கு என்ன கைடன்ஸ் வருதோ அது உங்களுக்கானது. ஓகேவா? உங்களில் ஒரு சில பேர் வந்து உங்களோட பாஸ்ட் பர்சன், உங்களை விட்டு போனவங்களை பற்றி ரொம்ப வர் வருத்தத்தில் இருக்கீங்க. ஹெல்த் ரிலேட்டடான அந்த மைண்டு ஹெல்த் எல்லாமே டிஸ்டர்ப் பண்ணிட்டுருக்கீங்க நீங்கள். ஓகேவா? உங்களுக்கு அந்த ஸ்லீப்பிங் கூட கிடையாது சரியா? ஏன்னா நிறைய டிஸ்டர்பன்ஸ் வருது. உங்களை அவரை வந்து அவங்க வந்து ஏமாற்றிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபியரும், இனி திரும்பி வருவாங்களா அப்படின்ற நிறைய தாட் ஓடிட்டுருக்கு உங்கள் மைண்டில். அந்த தாட், அந்த எண்ணங்கள் வந்து உங்களோட ஹெல்த்தையும் பாதிக்குது. ஸ்லீப்லெஸ் நைட்ஸ். ஓகேவா? பார்க்குறவங்க ஒரு சிலர் வந்து ஹீலராக இருப்பீங்க, இல்லைனா சர்வீஸ் சர்வீஸ் ஓரியன்டில் ஒர்க் பண்ணுவீங்க, நர்ஸ், டாக்டர்ஸ், இல்லைனா ஹோம் கேரில் ஒர்க் பண்ணுறவங்க, இல்லைனா ஆஸ்ட்ரோ பார்க்குறவங்க. ஓகேவா? ஆஸ்ட்ராலஜர் அந்த மாதிரிலாம் இருக்கீங்கள்ல. அதுக்கப்புறம் ப்ரானிக் ஹீலிங்கு, வர்மா, அந்த மாதிரி ஏதோ ஒரு அந்த ஹீலிங் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்க. நீங்கள் ஒரு ஹை பொட்டென்ஷியல் பவர் பர்சன் நீங்கள். ஓகேவா? ஒரு சிலருக்கு இதை கண்டிப்பாக ஹீலிங் தேவைப்படுது கைஸ். நீங்கள் வந்து இந்த பிளாக்லேருந்து வெளியில் வாங்க, சரியா? உங்களுக்கு வந்து ஆரா அண்ட் சக்ரா இம்பேலன்ஸில் இருக்கான்னு ப இருக்குன்னு நினைக்கிறேன். ஓகேவா? பிளாக்கேஜ் இருக்குது, அதனால தான் நீங்கள் இவ்வளோ டிப்ரெஷனில் இருக்கீங்க. ஹீலிங்கும் எடுத்துக்க சொல்கிறாங்க. ஹீலிங் கண்டிப்பாக தேவைப்படுது உங்களுக்கு. உங்களுக்கு தெரிஞ்ச பக்கத்தில் ஹீலர்ஸ் யாராவது இருந்தாங்கன்னா போய்ட்டு எடுத்துக்கோங்க. இன்கேஸ் உங்களுக்கு டிவைன் பாத் எல்லா சப்போர்ட்டும் பண்ணி பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு என்ன கைடன்ஸ் வேணுமோ, என்ன ஹீலிங் வேணுமோ எடுத்துக்கோங்க. பிளாக்கேஜஸ் இருந்தால் கிளியர் பண்ணிக்கோங்க, சரியா? ஸ்க்ரீனில் தெரிகிற அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வாய்ஸ் மெசேஜ், டெக்ஸ்ட் மெசேஜ் அனுப்புங்க. அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க பர்சனல் ரீடிங்க்கு. அதுக்கப்புறம் அதில் நீங்கள் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வரும்பொழுது உங்களுக்கு பர்சனல் ரீடிங்கில் தெரிஞ்சிடும் உங்களுக்கு பிளாக்கேஜஸ் எதனால், உங்களுக்கு என்ன ச எத்தனை சக்கரா வீக்காக இருக்குது, எப்படி உங்களை வந்து ஹீல் பண்ணுறது, எதில் அது எல்லாமே உங்களுக்கு ரெக்டிஃபை பண்ணி தருவேன், உங்களை பவர் பண்ணி தருவேன். சரியா? அடுத்தது ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சிலர் நீங்கள் இந்த ரிலேஷன் லவ் ரிலேஷன்ஷிப்பில் கொஞ்ச நாளாகவே ஒரு ஒரு கிளாஷ் போயிட்டுருக்கு. மேபி இது ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக கூட இருக்கலாம் நீங்கள், இல்லைனா அது அதுவும் ஒரு ரிலேஷன்ஷிப் வந்து அஃபயர் தானே, அதுவும் வந்து ஒரு லவ் அஃபெக்ஷன் இருக்குது அந்த மாதிரி தான் தெரியுது. நீங்கள் உங்களோட பர்சன் கூட இப்படியே தொடர்ந்து சண்டை பண்ணிகிட்ருக்கிறது உங்களுக்கு இஷ்டம் இல்லை. நீங்கள் ஒரு முடிவு எடுத்திருக்கீங்க, நீ நான் வந்து இந்த சண்டை சச்சரவுக்கெலாம் எனக்கு எனக்கு வந்து இதே மாதிரி போயிட்டுருக்கு, நான் இதுலேருந்து ஒரு ஒரு முடிவு எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கான ஒரு க்ரியேட்டிவாக என்னோடய லைஃப்பை நான் பார்த்துக்கிறேன், எனக்கு இந்த எப்பவுமே இப்படியே ஒரு லைஃப் பாண்டிங் போயிட்டுருந்தா எப்படி அப்படி சொல்லிட்டு ஒரு இப்போ தான் கொஞ்சம் தெளிவாயிருக்கீங்க கரண்ட்டில். ஓகேவா? அந்த டைரக்ஷன் போ போகலான்ட்டு முடிவு எடுத்திருக்கீங்க. ஒரு சிலர் யோசிச்சிட்ருக்கீங்க, ஏன் நம்ம இந்த மாதிரி இப்போவே இவ்வளோ சண்டை சச்சரவோடு இருக்கும் போது இது வந்து லைஃப் நம் பாண்டிங் வந்து நீடிக்குமா அப்படிங்கிறத வந்து உங்களுக்கே டவுட் வந்துடுச்சு. அதனால என்ன பண்ணிட்டீங்க, வேறு டைரக்ஷன் மூவ் ஆன் பண்ண வேண்டியது தான், இதுக்கு ஒரு ஹாப்பி எண்டிங் கொடுத்துர்லாம் அப்படி சொல்லிட்டு யோசித்து வச்சிட்ருக்கீங்க. ஒரு சிலர் வந்து அதுக்கு அதுக்கு வந்து ஃபுல்லுமே வந்து இது பண்ணிட்டீங்க, முற்றுப்புள்ளி வச்சாச்சு வச்சாச்சு. இந்த வாரம் நீங்கள் உங்களுக்கான வழியை தேடி நீங்கள் வந்து பயணிக்க போகிறீங்க. இந்த வழியில் எந்த ஒரு ஃபியரும் இல்லாமல் சந்தோஷமாக நான் பாட்டுக்கு சுதந்திர பறவை அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கான எல்லாமே எனக்கு டிவைன் இருக்காங்க, டிவைன் மேலே ரொம்ப நம்பிக்கை வச்சுருக்கீங்க. ஓகே, ஸோ இன்கேஸ் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு சிலருக்கு யோசனையிலே இருக்கீங்கன்னா ஸ்டெப் எடுங்க. ஓகேவா? யாருக்காவது பர்சனல் ரீடிங் வேணும்னாலும் டிஸ்கிரிப்ஷனில் தெரிகிற அந்த நம்பருக்கு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வந்து பார்த்துக்கோங்க. அடுத்தது என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். எஸ் ஃப்ரெண்ட்ஸ், உங்களை சில பேர் வந்து ரொம்பவே எனர்ஜெட்டிக்கான பர்சன், நீங்கள் மெச்சூரிட்டியான பர்சன், நல்ல ஒரு ஃபாதர் கேரக்டரில் இருப்பீங்க, இல்லை லீடர்ஷிப் குவாலி குவாலிட்டியில் இருப்பீங்க, அபோவ் தேர்ட்டி ஃபைவ்க்கு மேலே இருப்பீங்க. ஓகேவா? நீங்கள் வந்து ஒரு புது விஷயம், அதாவது இது ரிலேஷன்ஷிப்காக காமிக்குது. ஏன்னா நாம் வந்து ரிலேஷன்ஷிப்காக தான் பார்த்துட்ருக்கோம். அதுக்கான முயற்சியை நீங்கள் வந்து பண்ணுறீங்க, உங்களுக்கு அதில் சக்ஸஸ் கிடைக்கிது. ஆனால் வந்து நீங்கள் முயற்சி எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக சக்ஸஸ் தான். விதின் ஒன் இயரில் உங்களோட அந்த இது வந்து கண்டிப்பாக உங்களுக்கான அந்த நியூ ரிலேஷன்ஷிப் கண்டிப்பாக அமையும்.
ஸோ உங்களால் வந்து ஒரு தனித்துவமாக நின் நின்று பேலன்சிங்காக வந்து உங்களோட இந்த ரிலேஷன்ஷிப்பை கொண்டு போக முடியும். சரியா? சரி, அடுத்தது என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சிலர் உங்களில் பார்க்குறவங்க, இப்போ தான் நான் சொன்னேன், ஒருத்தருக்கு வந்து ஒரு நல்ல ஒரு மெச்சூரிட்டியான பர்சன், நீங்கள் ஒரு நல்ல முடிவெடுத்து அதை ஃபோக்கஸ் பண்ணி போகிறீங்க. உங்களுக்கு வந்து நீங்கள் ரொம்ப நாளாக இதுக்காக ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கீங்க. ஓகேயா? மோஸ்ட் ஆஃப் இதை வந்து யாருக்கு ரெசனேட் ஆகுதுன்னா தனுஷ், சிம்மம், மேஷம் இந்த மூணு ராசிக்காரங்களுக்கு அதிகமாக ரெசனேட் ஆகுது. இன்னும் ஒரு சிலர்னால் ரிஷபம், கன்னி, கும் சாரி மகரம், இந்த மூணு ராசி, மொத்தத்தில் ஆறு ராசிக்கு சூட் ஆகுது. உங்களுக்கு கண்டிப்பாக நியூ பிகினிங்ஸ் இருக்குது கை. கண்டிப்பாக இந்த லைஃப் சைக்கிள் மாறும். பழைய லைஃப் சைக்கிள் வந்து இந்த வாரத்தில் எண்டிங் ஆகி நியூ லைஃப் சைக்கிள் நீங்கள் எடுக்கிற முயற்சிகள் சக்ஸஸ் ஆகும். ஒரு சிலருக்கு வந்து உங்களோட செவன் சக்ரா இம்பேலன்ஸில் இருக்குது. உங்களோட சக்ஸஸை நோக்கி நீங்கள் அடிக்கடி முடிவு எடுத்துகிட்டு திரும்ப பயந்துக்கிறீங்க. உங்களோட இதில் வந்து உங்களோட நீங்கள் யார்கிட்டயோ உங்களோட விஷயத்தை எல்லாத்தையும் உளறி கொட்டுறீங்க போல். அவங்க என்ன பண்ணுறாங்க, கரெக்டாக நீங்கள் நீங்கள் மூவ் ஆன் பண்ண வேண்டிய நேரத்தில் உங்களுக்கு செக் வச்சுருவாங்க. உடனே நீங்கள் வந்து பயந்துக்குவீங்க. உங்களோட ஐடியாவை நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதில்லை. உங்களை நீங்கள் எப்பயாவது இம்ப்ளிமெண்ட் பண்ணால் கூட அது மற்றவங்களோட ஐடியாவாக தான் இருக்கும். அதனால தான் உங்களுக்கு அந்த ஃபெயிலியர் வருது. ஓகேவா? ரொம்ப பயம் இருக்குது உங்களுக்கு, ஃபெயிலியர் பார்த்துருவோமோ நெக்ஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஆசிலேஷனில் இருந்தீங்கன்னா நீங்கள் பர்சனல் ரீடிங்க்கு வந்துடுங்க. அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு பர்சனல் ரீடிங்க்கு வந்துடுங்க. உங்களுக்கு பார்த்து அது என்ன எதனால் அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். சரியா? கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு இந்த வாரம் நீங்கள் எடுக்க இந்த இதெல்லாம் நீங்கள் கிளியர் பண்ணிக்கிட்டிங்கன்னா நீங்கள் எல்லாத்துலேயுமே இந்த இந்த லவ் லவ் ரிலேஷன்ஷிப்லேயும் சரி, வேறு உங்களோட கேரியர்லேயும் சரி, நல்ல ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட் பண்ணக்கூடிய பர்சன் உங்கள் லைஃப்பில் வருவாங்க கைஸ். உங்களுக்கு அவருங்க அவங்க வந்து எல்லா விதத்துலேயும் நிறைவான ஒரு சப்போர்ட்டை தருவாங்க. ஓகேவா? God bless you. அடுத்தது என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். ஒரு சிலருக்கு வந்து உங்கள் ஃபேமிலியில் இந்த வாரம் கவனமாக இருங்க. ஏன்னா டவர் மூமெண்ட் காமிக்குது. அதுவும் வந்து ஃபேமிலியில் ரொம்ப கொஞ்சம் வெல் செட்டில்டாக இருக்க ஒரு ஒரு லேடி வந்து உங்ககிட்ட உங்களுக்கு இந்த ஒரு டிசிஷன் மேக்கிங் எடுக்க முடியாமல் உங்களை வந்து ஒரு லேக் பண்ணி வச்சுருக்காங்க. ஓகேவா? அதனால் என்ன ஆகுதுன்னா, இந்த வாரத்தில் கொஞ்சம் உறவுகள் ரீதியாக நீங்கள் கொஞ்சம் கம் இதாக இருங்க, உஷாராக இருந்துக்கோங்க. தொடர்ந்து குரு பகவானை க வந்து வழிபாடு பண்ணுங்கள். குரு குருமார்களுடைய வழிபா வழிபாடுகள் அவசியம் தேவைப்படுது இந்த ஸ்ட்ரகிள்லேருந்து வெளியே வரத்துக்கு. ஓகேவா? கண்டிப்பாக உங்களுக்கான அந்த வழிகள் திறக்கப்படுகிறது. உங்கள் லைஃப்பில் ஒரு நியூ பிகினிங்ஸ், லைஃப் பார்ட்னர் வருவாங்க. இந்த ஸ்ட்ரகிள்லேருந்து வெளியில் வாங்க. சரியா? சரி, அடுத்தது வந்து ஏஞ்சல்ஸ் என்ன சொல்கிறாங்க, ஏஞ்சல் மெசேஜில் என்ன கைடன்ஸ் கொடுக்குறாங்கன்னு பார்த்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போது நீங்கள் உங்களோட கார்டியன் ஏஞ்சல்ஸ் இல்லை உங்களோட இஷ்ட தெய்வங்கள்கிட்ட ஏதாவது நீங்கள் இந்த ரீடிங் பார்க்கும்போது மனசில் நினச்சிருந்தீங்கன்னா, கேள்விகள் ஏதாவது எஸ் ஆர் நோங்கிற மாதிரி, அதுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான எஸ் கொடுக்குறாங்க. ஓகேவா? கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு ஹாப்பி சேஞ்சஸ் உங்கள் லைஃப்பில் நடக்க போகுது அப்படின்றத சொல்கிறாங்க. இந்த சுச்சுவேஷன் கண்டிப்பாக இம்ப்ரூவ் ஆகும். இந்த ஸ்ட்ரகிள்லேருந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து வெளில வருவீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? நம்மளோட ரீடிங் எப்படி இருந்தது சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். யூனிவர்ஸ் ஏஞ்சல்ஸ் குருமார்களுக்கு thank பண்ணுங்கள் கைஸ். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் கொடுங்க, தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு யாருக்காவது ஃபர்தர் டீட்டெயில்ஸ் ஏதாவது வேணும், உங்களுக்கு வந்து உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் ஏதாவது டவுட் இருக்குது, பிளாக்கேஜஸ் இருக்குன்ற மாதிரி நீங்கள் ஃபீலிங் இருந்ததுன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கோ இல்லை இந்த ஸ்க்ரீனில் தெரியுது இல்லையா, இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. டெக்ஸ்ட் அல்லது வாய்ஸ் மெசேஜ் கொடுத்து அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. ஓகேவா? God bless you. குருச்சரணம்.